ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து வெள்ளி வந்து கருப்பாகி தான் போயிடுங்க. அது கலரே மாறிடும். இதே வந்து நம்ம கடையில் வாங்கினது புத்தம் புதுசு அதே மாதிரி செய்யணும்னா சூப்பரான ஒரு டிப்பு வாங்க நம்ம பார்க்கலாம். அது போகாதுன்னு வெள்ளி பாத்திரம் கூடங்க, வெள்ளி பாத்திரம் அப்படி தான் நம்ம வெளியே எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஒரு காற்றுக்கு அந்த கருப்பு தன்மைக்கு அப்படியே வந்துடும். இதோட சீக்ரெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா குங்குங்கொட்டையும் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். அது கூட சீக்ரெட்டு மெயினான பார்த்தீங்கன்னா கடுங்காப்பி பொடிங்க, இதுதாங்க மெயின். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொங்க வச்சிடலாங்க. பொங்கிட்டீங்கன்னா நல்லா சரியான பொங்கு பொங்கணும். பொங்கின அப்புறமா இந்த அழுக்கு எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். கொலுசில் இருக்கிற அழுக்கு அப்படியே வந்து புத்தம் புதுசாக மாறிடுங்க. அவ்வளோ நல்ல ஒரு பவர் இது. இந்த கடுங்காப்பி பொடிக்கு வந்து யாருக்குமே தெரியாது, அவ்வளோ நல்ல ஒரு சீக்ரெட்டான ஒரு இது. இதை நல்லா போட்டு நல்லா சுட சுட அதிலே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா சூடோட சூடு நல்லா அந்த பாத்திரத்துக்கு பிடிக்கிற மாதிரியும் கொலுசுக்கு நல்லா பிடிக்கிற மாதிரியும் சுற்றி விட்டிங்கன்னா கரண்டியில் போதும். மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளியோட அழுக்கு மொத்தமாக அதோட கொலுசில் இருக்கிற அழுக்கும் வெள்ளி பாத்திரத்தில் இருக்கிற மொத்தமாக அதில் கண்டிப்பாக வந்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் வந்து உங்களுக்கு வந்துடும். அது தூக்கி போட்டுட்டு அந்த தண்ணி கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு பாத்திரம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து தேய்க்கணும் கஷ்டப்படணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சூப்பரான டிப்புங்க. நம்ம கொலுசு எடுத்து பார்த்தோம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த தண்ணி வந்து கீழே கொட்டிடாதீங்க. இதை வந்து நல்லா ஆறுன அப்புறமா நம்ம பாத்திரம்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லா பளபளன்னு இருக்கும். கொலுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கடையில் வாங்கின அவ்வளோ ஒரு ஃபீலிங்கில் அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு மாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், அதுமாரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கழுவுன அப்புறமா பாருங்கள், செம பளபளன்னு இருக்குது. நீங்கள் வந்து வெறுமா தொடச்சிட்டு அப்படியே காலில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டிப் இது. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இன்னொரு வாட்டி ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி குங்குமக்கொட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா ஒரு மொர மொர மொரன்னு இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. அதை வந்து பாத்திரம் தேய்ச்சோன்னா அவ்வளோ நல்லா பளபளன்னு இருக்கும். Thank you for.